simma laknam, kumba laknam, இந்த ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த கும்பலக்கணத்துக்கும் சரி simma laknamத்துக்கும் சரி ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தை நான் வந்து சேர்க்கவே மாட்டேன். நான் இவங்க நட்சத்திர பொருத்தம் அப்படி இப்படி தொட்ட கூட மாட்டேன், தூக்கி போட்டுப்பேன். சேர்க்காதீங்களா, நல்லா இருக்காது.
ம்.
ஏன்னா 6, 12 வேலை செய்யும்.
கரெக்ட்.
இப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நாம் சொன்ன இந்த காமத்திரிகோணத்தினுடைய இணைப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ரிஷப லக்கணத்துக்கு ரொம்ப இதாக சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொல்லுவேன், கல்யாணம் முடிச்சிட்டிங்களா, பிள்ளைகளை தனியாக கொண்டு போய் விட்டுருங்க. அவங்க ரெண்டு பேரும் காயிரா பயிரானா கூட நீங்கள் உள்ளே போகக்கூடாது.
கரெக்ட்.
ஏன்னா திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பிறந்த வீட்டில் அந்த பிள்ளை எப்படி இருக்கும்? பொறுமை, நிதானம், அன்பு, சாந்தம் எல்லாம் இருக்கும்.
ம்.
இவன் தாலியை கட்டின அடுத்த நிமிஷத்துல அவன் வேகம், கோபம், சீற்றம், சுயநலத்தோடு ஆயிடுவான்.
எல்லாம் அதிகம்.
அப்படியே 7ஆம் இடம் 8ஆம் இடமா மாறும்.
இப்போ சில பேருக்கு 7ஆம் கட்டத்தில் ஒரு கிரகமுமே இருக்காது, காலியாக இருக்கும். அப்போ அது எப்படி?
நல்லது தானே, சுத்தம். அப்போ 7 கூடையவர் ஒரு இடத்துல உட்காந்துருப்பார்ல.
ஆமாம்.
7 கூடையவர் போய் முதல் 7 கூடையவர் 6, 8, 12 மறைஞ்சிடக்கூடாது.
ம். ம்.
6, 8, 12 நிற்கக்கூடாது. அப்படி வச்சுக்கிடுவோம் லாஜிக்.
ம்.
அதான் ரூல்ஸு.
சரி சரி.
ஏன் 6, 8, 12?
ம்.
6ஆம் இடம் அப்படின்றது கணவனுக்கு 6ஆம் இடம், மனைவிக்கு 12ஆம் இடம்.
12ஆம் இடம்.
12ஆம் இடம் இவனுக்கு 12ஆம் இடம், மனைவிக்கு 6ஆம் இடம்.
6ஆம் இடம். ஆமாம்.
இவங்களால் ஒத்தே போக முடியாது. 8ஆம் இடம் நிம்மதியான வாழ்க்கையை அவனுக்கு கொடுக்காது. இப்போ இந்த இடத்துல போய் ஒரு கிரகத்தை தூக்கி இப்போ லக்னத்துக்கு திருமணம் பண்ணக்கூடிய தகுதி இருக்கு வச்சுக்கிடுவோம்.
ம்.
7ஆம் இடத்தை போய் திருமணத்தை கொடுக்க மறுக்கிறாருன்னா இதை எப்படி இது பண்ணுவீங்க? இல்லை 7ஆம் இடம் நல்லா இருக்குது, திருமணத்துக்கு 7 குடையவர் இருந்து இந்தாப்பா நான் வேணால் பொண்ணை பார்த்து கொடுக்குறேனான்னு சொல்கிறாரு. லக்னம் அதுக்கு தகுதி இல்லாமல் இருந்தால் லக்னம் இப்போ இல்லை ஆமாம் இல்லை 7 குடையவர் வச்சுக்கோங்க, இதை simma laknam வச்சுக்கோங்க.
உதாரணத்துக்கு ஒரு simma laknam வச்சுக்கலாம் ஐயா. 7 குடைவன் சனியாக வராரு. ஆ.
இப்போ லக்னாதிபதி போய் 12ல் போய் சனி சாரத்தில் உட்காந்துடுறாரு.
ம்.
இப்போ சனி 6 குடையவராச்சா, ரைட்டா?
ஆமாம். ம்.
சரி, இதே 6 குடைய சனி அப்படியே போய் 8ல் உட்கார்றாரு மீனத்தில்.
ம். ம்.
இப்போ இதை லாஜிக், நல்ல லாஜிக். இப்போ simma laknam 7ஆம் இடம்ன்றது kumbam, சரியா?
ஆமாம், அதுக்கும் சனி.
அப்போ அந்த கும்பத்துக்கு 6ல் தான் சூரியன் உட்காந்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
இவருக்கு 12ஆம் இடமா? இவங்க மன வாழ்க்கை நல்லா இருக்காது. அதை விட கூத்து என்னென்னா, இவனுக்கு சூரியன் 12ல், ஆனால் சனி 8ல் இருக்கா. அங்கே மனைவி பொருளாதார அடிப்படையில் அவ சம்பாதிச்சு தான் இவனுக்கு செய்ய வேண்டிய நிலை வரும். அங்கே தான் பிரச்சனை வரும்.
ஓகே. ம். நிறைய பேர் வீட்டில் அப்படி நடக்கும், கணவனுடைய சம்பாத்தியம் இருக்காது.
அம்மா
இப்போ ம்.
இந்த இடம் இப்படி தான் பாதிக்கும். இதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, simma laknam, kumba laknam இந்த ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த கும்பலக்கணத்துக்கும் சரி simma laknamத்துக்கும் சரி ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தை நான் வந்து சேர்க்கவே மாட்டேன். நான் இவங்க நட்சத்திர பொருத்தம் அப்படி இப்படி தொட்ட கூட மாட்டேன், தூக்கி போட்டு போயிடுவேன். சேர்க்காதீங்கடா, நல்லா இருக்காது.
ம்.
ஏன்னா 6, 12 வேலை செய்யும்.
கரெக்ட்.
இப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நாம் சொன்ன இந்த காமத்திரிகோணத்தினுடைய இணைப்பு, நான் அப்படி நிறைய ஜாதகத்தை சேர்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு இந்த தசவித பொருத்தம் பார்க்கணும், அதை பார்க்கணும், அதெல்லாம் கிடையாது.
கரெக்ட்.
தூக்கி 3, 7, 11. இப்போ மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கோம், ஒரு பையன் பிறந்திருக்கேன். திருவாதிரை சுவாதி சதயத்தில் ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, கட்டி வச்சுருவேன். நல்லா இருப்பாங்க குழந்தை குட்டிகளோட. நான் சொல்லியே தான் சொல்லுவேன், டேய் இந்த பிள்ளையை கட்டு, உங்கள் தாத்தன் பாட்டன் பூரா உனக்கு பிள்ளையெல்லாம் பிறந்துருவாங்க. ஏன்னா ராகு வந்து முப்பாட்டன் தாத்தன் கண்டிப்பாக உனக்கு பிறக்கும், அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அப்போ இந்த இடத்துல லக்கணத்தினுடைய புள்ளியை திருவாதிரையில் நிற்கிது.
ஆமாம்
அப்போ திருவாதிரை சுவாதி சதயம் 1, 5, 9 இருக்குது. தனுசுக்கு இது காமத்திரிகோணம், மிதுனத்துக்கு அது தர்ம திரிகோணம்.
ஆமாம் ஆமாம். சரியாக இருக்கும்.
இயற்கையிலேயே அது காமத்திரிகோணம். காலபுருஷனுக்கு நல்லா இருக்குமா இருக்காதா?
ஆமாம், காலபுருஷன். அருமை.
அருமையாக இருக்கும். எங்கே பிறந்தா எப்படி இருந்தாங்க? இப்படித்தான் இந்த ஜாதகத்தை இணைக்கிறதுக்கு அவங்க ஏதோ இது பண்ணியிருக்காங்க.
நிச்சயம்
இது நமக்கு இவங்களுக்கு புரியலை, அவ்வளோதான்.
நிச்சயமாக.
அதனால் திருமண வாழ்க்கை அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிரகங்களால் தான் இதுக்கு. அதுலேயும் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ மேச லக்கணம் 7ஆம் இடம், ஓகே, நல்ல அழகான நல்ல குணம் படைத்த விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மனைவி வருவாள். ரிஷப லக்கணம் 7ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்.
8ஆம் இடம் விருச்சிகம்.
நான் ரிஷப லக்கணத்துக்கு ரொம்ப இதாக சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொல்லுவேன், கல்யாணம் முடிச்சிட்டிங்களா, பிள்ளைகளை தனியாக கொண்டு போய் விட்டுருங்க. அவங்க ரெண்டு பேரும் காயிரா பயிரானா கூட நீங்கள் உள்ளே போகக்கூடாது.
கரெக்ட்.
ஏன்னா திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பிறந்த வீட்டில் அந்த பிள்ளை எப்படி இருக்கும்? பொறுமை, நிதானம், அன்பு, சாந்தம் எல்லாம் இருக்கும்.
ம்.
இவன் தாலியை கட்டின அடுத்த நிமிஷத்துல அவள் வேகம், கோபம், சீற்றம், சீரணத்தோடு ஆயிடுவாள்.
எல்லாம் அதிகமாயிடும்.
அப்படியே 7ஆம் இடம் 8ஆம் இடமா மாறும்.
ம்.
சில நேரத்தில் ராட்சசினோடு சொல்லுவாங்க என்ன அப்படிப்பட்ட பெண். அப்போ இதனுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றணும் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்குது.
நிச்சயமாக.
அதே மிதுன லக்கணம் 7ஆம் இடம் குரு, அருமையான அவன் பிறந்த வீட்டில் அராஜகம் பிடிச்சவளாக இருந்தாலும் சரி, முதல் நக்கணத்தை கட்டி வச்சோன்னு கோயில் குளமாக போவா.
ம். குரு. தனுஷ். ம். இங்கே வந்தா.
என் புருஷன் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், அதே மாதிரி பெத்த தகப்பன் நல்லா இருக்கணும், அப்படியே கோயில் குளமாக போவாங்க. அவங்கள பார்த்தா வணங்கத்தக்க பெண்களாக மாறுவாங்க.
ம்.
இதே kadaka laknamத்துக்கு 7ஆம் இடம்ன்றது காலபுருஷனுடைய 10ஆம் இடம்.
மகரம்.
இந்த கடகத்துக்கு தான் நான் ரொம்ப இது பண்ணுவேன், டேய் தகப்பனார் இல்லாத பிள்ளையா பாருங்கடா கொஞ்சம்.
ம்.
ஏன்னா கல்யாணம் ஆன உடனே அது 10ஆம் இடம் இல்லையா, அந்த பெண் வெளியில் ஏதோ ஒரு கர்மாவை கொடுக்கும்.
ஓகே.
அதனால தான் நான் பயப்படுவேன், டே தகப்பனார் இல்லாத பிள்ளையை எடுத்துருங்க.
ம்.
சரி, இந்த கடகலக்கணத்துக்காரனை வந்து கல்யாணம் பண்ண முன்னே அந்த பிள்ளை ஏதாவது ஒரு சுகத்தை அனுபவிக்குமா? இவனை கட்டிக்கிட்டு வாழணும், வாழ்ந்து சாகணுன்றது கர்மா.
ம்.
பெரிய சோகத்தை இவன்ட்டு இருந்தாலும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஆனஸ்ட்டாக இருப்பாங்க, நல்லா ஆனஸ்ட், ரெஸ்பான்சிபிலிட்டி. simma laknam, இவங்களுடைய இளமை இருக்குது பாருங்கள், ஏழாம் இடம் kumbam. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கும்மி அடிச்சிருவாங்க. சரியா? இவங்க உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இன்பத்தையும், அதான் இன்னும்னா மகிழ்ச்சிகரமான விஷயங்களை அனுபவிக்கணும் அப்படின்றதுல இவங்க அது இளமையில் நல்லா ஈடுபடுவாங்க.
ம். புரியுது.
அவங்களுக்கு ஒரு ஒரு விசாலமான இது. வயசான காலத்தில் வேணால் வந்து செட்டில்மெண்ட்டாக அது இதுன்னு போகலாம் ஒழிய, திருமணம் பண்ணதுக்கு முன்னாடி இவங்க மாதிரி ஒரு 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 நல்ல தம்பதியினர் ஒற்றுமை. ஏன் அவங்ககிட்ட போய் நீங்கள் அவங்க ஏதோ சண்டை விட்டுக்கிறாங்க, நம்ம ஊடால் நுழைஞ்சிடக்கூடாது. சண்டை விட்டு அந்த பக்கம் கூடி கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, என்னடா இப்போ தானடா சண்டை விட்டாய். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு மன வாழ்க்கையினுடைய ஒற்றுமை.
ஒற்றுமை உண்டு. கன்னியா.
கன்னியாலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் குரு. இது ரெட்டப்பட ராசி. இந்த கன்னியாலக்கணத்தில் பிறந்தவனுக்கு நான் கல்யாணம் முடித்த உடனே என்ன சொல்லுவேன், 6 மாதத்தில் மருதாளியை போட்டுடுறா அப்படின்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி தான் ரிஷபலக்கணத்துக்கும் மருமாங்களையும் போட்டுடணும், நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அதை விட என்ன அப்படின்னா, இந்த கன்னியாலக்கணத்தில் கல்யாணம் அவங்களுக்கு கட்டி கொடுக்குற பொண்ணும் நிறைய, அதாவது இவன் சம்பாதிப்பான் வைப்பான், பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கிடுவான். பொண்டாட்டியோட நேரத்தை செலவழிக்கணும்ல. இவன் வேலை வேலை வேலைன்னு உட்காந்துருந்தானா அப்போ அங்கே ஒரு கான்ட்ரவர்சி வரத்தான் செய்யும்.
அது முக்கியம். ஆமாம், கண்டிப்பாக வரும்.
ஆனால் எல்லா சொபிஸ்டிகேட் லைஃபும் கிடைக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சரி மல்லு கட்ட போகிறாங்கடான்னு அர்த்தம். ஆமாம்,
தள்ளியே இருக்கிறது நல்லது.
தள்ளியே இருக்கிறது நல்லதில்லை. இது அந்த பிள்ளை வந்து இவனை கன்னியாலகணத்துக்காரங்க கெட்டுற பிள்ளை வந்து புரிஞ்சுக்கிடும். சரி இவன் சிரித்து பேசுகிறான், இந்த இடத்த விட்டு நவுண்டு போகிறது நல்லதுடா, அப்படியே வெளியேறிடுவோம் அந்த பிள்ளை.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ண நான் வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது.
அப்படி சர்வீஸில் நல்லாயிருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும்.
ம்.
ஆனால் துலாலக்கணத்தில் பிறந்தவனுக்கு நான் கல்யாணம் முடித்தோடனே எல்லா இதையும் உன் பொண்டாட்டிகிட்ட கொடுத்துருவேன்.
ம்.
பொறுப்பை பூரா உன் பொண்டாட்டிகிட்ட கொடு, உன் பொண்டாட்டிகிட்ட விட்டு கொடுத்து போ, அந்த அம்மா சொல்கிறத கேளு, உன் நன்மைக்கு தான்.
நிச்சயமா.
உனக்குள்ள எல்லா நிலையிலும் அது பார்த்துக்கிடும். ஏன்னா இவன் ஊர் பயிலுக்கு உழைக்கிறவன், வீட்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அடுத்தவனுக்கு ஒரு வேலைன்னா ஓடுவாங்க. தான் பிள்ளை தான் பொண்டாட்டிங்கன்னா வரணும்ல, வெளியே போயிட்டானே வீட்டுக்கு எப்போ வருவானே இவனுக்கே தெரியாது.
ஆமாம்,
அப்போ துலாலக்கணத்தில் பிறந்த எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் அவனுக்கு வாய்க்கக்கூடிய மனைவிட்ட பொறுப்பை போடணும். ஆனால் அவள் ஆனஸ்ட்டாக வருவாள், எல்லாத்தையும் நிர்வகிப்பாள், அவ்வளவு பெரிய திறமை அவட்ட இருக்கும்.
நிச்சயமா.
விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு இவன் பெரிய மௌனி, இவனுக்கு வாய்க்கிறவன் ஒரு பெரிய வாயாடி.
விருச்சிக லக்னம்.
ஏழாம் பொருத்தமாக இருக்கும். ஆனால் விருச்சிக லக்கணத்துக்காரன் கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி தான் ஒரு செல்வ செழிப்பு அல்லது பொருளாதார கதவுகள் திறக்கும்.
ம்.
இல்லறம் நல்லாயிருக்கும். அந்த அம்மா வந்து நல்லா பார்த்துக்கணும். இவன் வேணால் இதாக இருப்பான், மௌனியாக இருப்பான். வாய்க்கிற மனைவி பாருங்கள், விருந்தோம்பல்லேருந்து உறவினரை அனுசரிக்கிறதுலேருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறதுலேருந்து இவனுக்கு என்னென்ன தேவைன்றதை சரியாக கொடுக்குறது அந்த விருச்சிக லக்கணத்துடைய மனைவி.
நல்லாயிருக்கும்.
விருச்சிக லக்கணத்துக்குள்ள வந்து ஒரு மனைவி வந்துட்டா அப்படின்னா அவங்க வீட்டில் பாருங்கள், தரித்திரமே வராதுங்க.
ம்.
ஒரு இதை இப்படி சொல்கிறதுக்கு பதிலாக ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு அது ஒரு பெரிய கிஃப்ட்டு.
கொடுப்பனை.
ஆனால் தனுசு லக்கணத்துக்காரங்க அவங்களுக்கு ஏழாம் இடம் ரெட்டப்பட ராசி. எங்கேயாவது ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி கேன்சல் ஆகிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இது வந்து காலபுருஷனுக்கு மூணாம் இடம். இவன் நியாயம்னு சொல்லுவான்.
ம்.
அவன் வந்து எதையுமே அறிவுபூர்வமாக தான் பார்ப்பான். அவள் சொல்கிற அட்வைஸ் இவன் கேட்டானா தான் அங்கே ஒற்றுமை நல்லாயிருக்கும்.
இல்லாட்டி இல்லை.
ஆமாம், இல்லாட்டி கான்ட்ரவர்சி தான்.
ஆமாம்,
அப்போ விட்டு கொடுத்து போகிறது, இவனும் விட்டு கொடுத்து போயிடுவான். கல்யாணம் முடிச்சாச்சுல அப்புறம்
அவ்வளோதான்.
அவள் சொல்லுவா, நான் வந்ததுக்கு பின்னாடி தான் உனக்கு எல்லாமே கிடைச்சும்பா.
ஆமாம், ஒத்துக்கிட்டு சரின்னு போயிடணும்.
அது ஆமாம், நீ தான் மகாலட்சுமி, நீ தான்ட்டு போயிடணும்.
ஆர்கியூவே பண்ணக்கூடாது. அவ்வளோதான்.
ஆனால் மகர லக்கணத்துக்கு ஏழாம் இடம். கல்யாணம் முடித்தவொன்னு பாருங்கள், ஒரு வருஷம் அவங்கள மாதிரி நல்லா இருப்பாங்க.
கடன்.
அதுக்கப்புறம் மனைவியே மகர லக்கணத்தில் பிறந்தவனுக்கு தாயாக மாறி விடுவார்.
ம்.
ஆமாம், இவங்க பெருசாக வந்து ஒரு அஃபெக்ஷன் ஐட்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் பெற்ற தாயை விட உயர்ந்த குணத்தோடு மகர லக்கணத்துக்காரங்களை இவ்வளவு பார்த்துக்கிடுவாங்க. வாய்க்கிற மனைவி அருமையாக இருக்கும் லைஃபு. பொட்டன்ஷியல் பூரா கிடைக்கும், சுகபோகம் கிடைக்கும், சௌரியங்கள் கிடைக்கும். ஏன்னா இவன் ஒரு கர்மயோகி. இவன் எத்தனை மணிக்கு போவான் வேலைக்கு, எத்தனை மணிக்கு வருவான்னு இவளுக்கே தெரியாது.
வருவான் தெரியாது. ஆமாம்,
அப்போ அவன் தூங்கி எந்திரிக்கிற நேரம், தூங்குற நேரம், இவன் வாழ்க்கையில் அவனுக்கு அர்ப்பணிக்கிற நேரம். அவன்கிட்டேருந்து இவன் ஒரு சோகத்தையும் எதிர்பார்க்கக்கூடாது.
நிச்சயமா.
என்ன அப்போ இது வாழ்க்கை நல்லாயிருக்கும் அவங்களுடைய இது.
ம்.
இந்த ஆட்ஸ், இந்த மகர லக்கணத்தில் பிறந்து ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை அவன் திருமணம் பண்ணுறான்னா, திருமணத்துக்கு பின்னாடி பாருங்களேன், வாழ்க்கை என்டர்லி மாறிடும், எக்ஸ்ட்ரீமாக மாறும். லௌகிகத்தில் எல்லா சுகபோகத்தையும் கொடுத்துடும் இறைவன்.
எல்லாம்.
கும்பலக்கணத்துக்காரன் அவன் லவ் பண்ணுறது தான், அவன் லவ் மேரேஜ் தான். ஏன்னா அவன் விரும்பின பிள்ளையை கட்டலாம். ஆனால் அப்படி விரும்பின பிள்ளையை கட்டினா அது வரக்கூடிய சந்ததி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருப்பாங்க.
ம்.
நான் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பிள்ளை, இப்போ அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பிள்ளை, ஒரு மீன் லக்கணத்துக்காரன் வந்து கேட்டு வர்றேன், நான் அந்த பிள்ளையை தரமாட்டேன்.
ம்.
ஏன்னா மீன லக்கணத்தில் பிறந்தவனுக்கு ஏழாம் இடம் என்பது காலபுருஷனுடைய 6ஆம் இடம்.
6ஆம் இடம்.
அவள் பாருங்கள், கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளவு ஹெல்த் வெல்த் இருப்பாள். இவனை கல்யாணம் முடித்ததுக்கு பின்னாடி மருத்துவமனையினுடைய படிக்கட்டுகள் என்ன எவ்வளோன்னு கேளுங்க, சொல்லியிருப்பான். உடல் நலத்தை குறைச்சி ஒரு டாக்டர்கிட்ட போய்கிட்டே இருப்பான்.
எல்லா ஆரோக்கியம் ப்ராப்ளம்.
ஆரோக்கியம் பாதிப்படும். அது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஜென்ரலாக இருக்குது. இதுக்கு மேலே இதுக்கு கிரகங்கள் போட்டு என்ன கிரகங்களை பார்த்து அனலைஸ் பண்ணணும்.
நிச்சயமாக
சரியா? இது இயற்கையான நியதி.
நிச்சயமாக கண்டிப்பாக
இதுக்கு மேலே அவங்க ஜாதகத்தில் சப்தமாதிபதி எங்கே இருக்கார்?
அங்கே என்ன கண்டிப்பாக.
அப்போ சப்தமாதிபதியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில இடத்துல அதை சூட்சமாக சொல்கிறேன்.
ம் ம்
ஜென்ம லக்கணத்திற்கு சப்தமாதிபதி நவாம்சத்தில் நின்ற வீட்டதிபதி ராசி சக்கரத்தில் அதாவது 3 7 11 காலபுருஷனுக்கு 3 7 11லையோ அல்லது இவனுக்கு 1 5 9 இருந்துச்சுன்னா அவங்க மன வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
3 7
சரியா? இப்படித்தான் திருமண வாழ்க்கை இருக்குது.
அருமை.
இதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது.
நிச்சயமாக. இன்னைக்கு வந்து அதாவது நீங்கள் வெறும் கட்டத்தை மட்டுமே வச்சு இவ்வளோ குணாதிசயம் சொல்கிறீங்க.
என்ன? ஆமாம்,
ஒரு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்கிறப்ப இந்த ஒரு சின்ன பொருத்தத்தை பார்த்தாலே நிறைய திருமண முறிவுகளில் போகாது, அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடும் வாழ்க்கை, ஒத்து போய் அந்த குடும்பம் நல்லா தழைக்கும்.
பண்ணிக்கலாம்.
திரும்ப அடுத்த வர பதிவுகளில் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் விரிவான நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோமே.
போ, நிறைய நிறைய பேசுவோம்.
அருமையான அழகான பதிவிற்கு நன்றி.
askastro வாசகர் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கமும். எல்லாம் உங்கள் இல்லத்தில் நான் வணங்கும் வளநாட்டு சித்தர் சாது சோம சுவாமிகள் நல்ல மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தர வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.